இன்னைக்கு நாம எதை பத்தி பேச போறோம் அப்படின்னு சொன்னா, கள், சாராயம், பிராந்தி இந்த மூன்றிற்கும் எதிரானவன் நான். பனைத்தொழிலாளர்கள் கள் இறக்கினால் கைது செய்யப்படுகின்றார்கள். காரணம், கள் போதைப் பொருள் என்ற கணக்கிலே தமிழக அரசு வைத்துவிட்டது. சரி, பரவாயில்லை, அரசுக்கு பாராட்டுக்கள். சாராயம் எங்கள் பகுதியிலே 30 ஆண்டுகளுக்கு முன்பாக சாராயம் காய்த்தார்கள். அதை எதை கொண்டு காய்ப்பார்கள் என்று சொன்னால், நாட்டு சர்க்கரை, வேப்பம்பட்டை, ஏலம், கிராம்பு, பேரிச்சம்பழம், திராட்சை பழம், வாழைப்பழம் இப்படி பயன்படுத்தினார்கள். ஒவ்வொரு சீசனுக்கு ஏற்றாற்போல் அந்த பழங்களை மாற்றிக் கொண்டார்கள். எங்கள் பகுதியில் பனைமரம் அதிகமாக இருப்பதால் பனம் பழம் கிடைக்கும் நேரத்தில் அந்த பனம்பழத்தை பயன்படுத்தினார்கள். நொங்கு கிடைக்கும் நேரத்தில் நொங்கை பயன்படுத்தினார்கள். கொல்லாம்பழம், கொல்லாம்பழம் என்று சொன்னால் நாம் முந்திரி பருப்பு பயன்படுத்துகிறோம் அல்லவா, அந்த பழம். அப்பொழுதெல்லாம் இது போன்று எடை போட்டு கொல்லாம்பழம் விற்க மாட்டார்கள். அந்த கொல்லாமரம் இருக்கும் காடுகளுக்கு சென்றால் எவ்வளவு பழம் வேண்டுமென்றாலும் பறித்துக் கொள்ளலாம். அந்த முந்திரி பருப்பை மட்டும் நாம் போட்டுவிட வேண்டும். அந்த நேரத்தில் கொல்லாம்பழத்தை பயன்படுத்தினார்கள் அந்த சாராயத்திற்கு. நீங்கள் பாருங்கள், நம் வீட்டில் சமையலறையில் இருக்கக்கூடிய நாட்டு சர்க்கரை, ஏலம், கிராம்பு, வேப்பம்பட்டை, ஜாதிக்காய் இப்படி வாசனை பொருட்களையும் அதற்கு பயன்படுத்தினார்கள். இதற்கும் தடை. காரணம், அது போதை வருகின்றது, போதைக்கு மனிதன் அடிமை ஆகின்றான், அதனால் அந்த பொருள் தடை, போதை பொருள் தடை என்று அரசு சொன்னது. அரசுக்கு பாராட்டுக்கள். ஒரு பனைமரத்தில் ஒரு பனை தொழிலாளி ஏறுகிறார், கீழிருந்து எதையும் எடுத்துச் செல்லவில்லை. தேவையான பொருட்களை மட்டும், அந்த பாலையை இடுக்குவதற்கு தேவையான பொருட்களை மட்டும், கடிப்பு, அதை வெட்டுவதற்கு அரிவாள், இதை மட்டும் எடுத்து செல்லுகிறார்கள். 3-4 நாட்கள் ஏறி இறங்குகிறார்கள். 5-6வது நாளில் ஒரு கலசத்தை மட்டும், இப்படி ஒரு கலசத்தை மட்டும் மேலே கொண்டு கட்டுகின்றார்கள். கல் வருகின்றது. நன்றாக கேளுங்கள், எந்த கெமிக்கலையும் அதில் சேர்க்கவில்லை, போதைக்காக எந்த பொருளையும் அதில் சேர்க்கவில்லை. கீழே இறங்குகின்றது, குடிக்கின்றான். இதை போதைப் பொருள் என்று சொல்லி அரசு தடை விதிக்கின்றது. பாருங்கள், எதையுமே கலக்காத தூய கல் பனையை இங்கு உள்ள மக்கள் பத்திரகாளி அம்மன் என்று சொல்லுவார்கள். பனை தொழிலாளர்கள் பனையின் மேலிருந்து கல் அருந்த மாட்டார்கள். பத்திரகாளி அம்மன் தண்டித்து விடுவாள் என்று சொல்லி கல் மேலிருந்து அருந்த மாட்டார்கள்.
அதை பாவம் என்று கருதுவார்கள். ஆனால் அரசு எந்த கெமிக்கலையும் சேர்க்காத ஒரு கல் கெடுதி, போதைப் பொருள், இதை மேலிருந்து இறக்கினால் தண்டனை, கைது என்று நடவடிக்கை எடுத்தது. அதே போல நம்முடைய சமையலறையில் இருக்கக்கூடிய பொருட்களை அதிகமாக பயன்படுத்தி செய்யக்கூடிய அந்த சாராயத்தை தடை விதித்தது, போதைப் பொருள் என்று. ஆனால் அரசு பிராந்தி, ரம் என்று விற்கின்றது. டிமினரலைஸ்ட் வாட்டர், சில பிளேவர்ஸ், ஸ்பிரிட், இந்த பொருட்களை மட்டுமே பயன்படுத்தி பிராண்டி செய்கின்றார்கள். நீங்கள் பாருங்கள், எந்த கெமிக்கலையும் பயன்படுத்தாத ஒரு கல்லையே இந்த அரசு போதை என்று சொல்லுகிறது என்றால் இந்த அரசு மக்களுக்கு எப்படி இருக்க வேண்டும்? ஒரு தாய் உள்ளத்தோடு இருக்க வேண்டாமா? பதநீர் உணவுப் பொருள், கல் உணவுப் பொருள் என்று சொல்லி கல் இறக்குவோர் போராட்டம் செய்பவர்கள் சொல்கின்றார்கள், கல் உணவு, ஔவை அருந்தினார் என்று சொல்லி. உண்மையிலே ஔவையார் இது போன்ற கல்தான் அருந்தினாரா என்பது தெரியவில்லை. எங்களுடைய பனை தொழிலாளர்கள் முதலில் பனைமரத்தில் ஏறுவார்கள். பதநீர் ஏறும் பனை தொழிலாளர்கள் கலசத்தை கட்டுவதற்கு முன்பாக 4-5 நாட்கள் அந்த பாலையை இடுக்குவார்கள். கலசத்தை கட்டுவதற்கு முன்பாக அந்த பாலையை சீவுவார்கள். சீவி விட்டு இறங்கி விடுவார்கள். அடுத்த நாள் காலையில் சென்று மேலிருந்து தரையில் சொட்டு விழுந்திருக்கிறதா என்று பார்ப்பார்கள். அந்த பனை பதநீர் போட்டு இருக்கிறதா என்று பார்ப்பார்கள். அப்ப என்ன சொல்லுவார்கள்னா, என்ன கீழே என்னத்தை பாக்குற அப்படின்னு சொன்னா, இல்ல கல் போட்டிருக்கான்னு பாக்கேன், கல் போட்டிருக்கான்னு பாக்கேன்னு சொல்லுவாங்க. சுண்ணாம்பு தேய்த்ததற்கு பிறகுதான் அது பதநீர் ஆகுது. சுண்ணாம்பு தேய்ப்பதற்கு முன்னால் அது கல் தான். ஒருவேளை அவ்வை பாட்டி முதலில் சீவி விட்டு இரவு முழுவதும் அந்த பதநீரை அப்படியே எடுத்து குடித்திருப்பார்கள். அதுவும் பதநீர் தான், சுண்ணாம்பு மட்டும் கலக்கவில்லை. அப்படி ஒருவேளை அறிந்திருக்கலாம், அறிந்திருப்பார், அறிந்தது தவறில்லை. இதை யார் வேண்டுமென்றாலும் அருந்தலாம். கல் என்பது வேறு. ஆனால் தமிழக அரசு இந்த கல்லையே வேண்டாம் என்று சொல்லும் பொழுது சாராயத்தை வேண்டாம் என்று சொல்லுகின்றது. நான் உங்களுக்கு கல் எப்படி, கல்லில் என்னவெல்லாம் கலந்திருக்கின்றது என்று சொல்லுகின்றேன். எதையுமே பயன்படுத்துவதில்லை, பியூர் இயற்கை, எதையுமே கொண்டு செல்லாமல் மேலிருந்து கல் இறக்கி வருகிறது. சாராயத்திற்கு எதை எதெல்லாம் பயன்படுத்தினார்கள் என்று நான் சொல்லுகின்றேன். தமிழக அரசுக்கு இந்த பிராண்டி எதை வைத்து பயன்படுத்தப்படுகின்றது என்று சொல்ல முடியுமா? இதை எப்படி நல்லது என்று அவர்கள் குடிப்பார்கள்? நீங்கள் அறிவுறுத்துவது எல்லாம் சினிமா பார்க்க சென்றால் போதைப் பொருளுக்கு அடிமையாக ஆகாதீர்கள், மது நாட்டிற்கும் வீட்டிற்கும் கேடு, பாதுகாப்பாக மதுவை அருந்துங்கள். மதுவை அருந்தி வாகனம் ஓட்டாதீர். அப்ப குடும்பத்தை ஓட்டலாமா? மது அருந்தின பிறகு குடும்பத்தை எப்படி ஓட்ட முடியும்? பாருங்க. அப்போ இந்த கல் இறக்கும் போராட்ட குழுவினர் ஏன் கல்லை ஆதரிக்கின்றார்கள்? இதில் எந்தவித கெமிக்கலும் இல்லை. ஒரு பனை தொழிலாளி மேல் ஏறுவான், கல் இறக்குவான், விற்பான். அது எந்தவித கெமிக்கலையும் சேர்க்கவில்லை என்பதனால் அது உடலுக்கு நன்மை பயக்கும் என்று சொல்லுகின்றான். கல், சாராயம், அரசு விற்கின்ற பிராந்தியை மூன்றையும் ஒப்பிடும் பொழுது கல் நல்லதுதானே, நல்லதுதானே? இவர்கள் சொல்வதில் நியாயம் இருக்கிறதா இல்லையா? பாருங்கள், பதநீர் இன்று 20 லிட்டர் கொண்ட ஒரு டின் பதநீர் இன்று குறைந்த விலையில் பார்த்தாலும் 1500 ரூபாய். ஒரு கிலோ கருப்பட்டி, நல்ல கருப்பட்டி, தூய கருப்பட்டி ஒரு கிலோ இன்று 500 ரூபாய். தூய பனங்கற்கண்டு இன்று ஒரு கிலோ 1000 ரூபாய். இந்த தொழிலை விட்டு எல்லோரும் விலகி சென்று விட்டார்கள், அவமானம் என்று சொல்லி. ஒருவேளை கல் இறக்குவதற்கு அனுமதி கொடுத்தால் இந்த பணம் இவர்களுக்குள்ளே சுற்றி வரும். கல் இறக்குவான் ஒருவன், பக்கத்து கிராமத்தில் இருந்து ஒருவன் வந்து கல் அருந்துவான், அந்த பணத்தை அங்கு கொடுப்பான். இன்று நீங்கள் கொடுக்கும் போதையினால் எங்க தாத்தா சிவராஜ் சித்த மருத்துவ தாத்தா, டே தம்பிகளா, டே தம்பிகளா அப்படின்னு சொல்ல வச்சுட்டீங்க. அதனால கல், சாராயம், பிராந்தி மூன்றுக்கும் எதிரான நான் தான் சொல்லுகின்றேன். கல், இந்த மூன்றிலும் கல் சிறந்தது. கல் போராட்ட குழுவினர் சொல்வது நியாயம். கல் இறக்கினால் அருந்துவார்கள், அது உடலுக்கு இந்த பிராண்டி அளவிலே தீது இல்லை. காரணம், எந்த கெமிக்கலும் பூமியில் இருந்து மேலே செல்வது இல்லை. அதனால் கல்தான் சிறந்தது. இது இவர்களுடைய பொருளாதாரத்தையும் வளர்க்கும். ஆகவே கல் சிறந்தது.